வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அணங்கன் மலராளும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமளிந்து சாலமெளிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். காலன் நெடுங்க வேலது கொண்டு காணில் நடந்த முருகோனே காண மடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழுமிளஞ்சி மகிழ்வோனே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரனை வென்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.